வெறும் ஒரு ஒரு ரூபா ஒருத்தவங்களோட லைஃபையே மாத்துமா அப்படின்னா கண்டிப்பாக மாற்றும் அப்படின்றது தான் வந்து இந்த படத்தை பார்த்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன். Hello viewers, welcome to Thilak Talks. ஒரு நல்ல சினிமா நமக்கு வாழ்க்கையை புரிய வைக்கும், வாழ்க்கைக்கு நம்பிக்கை தரும். ஸோ நிறைய திரைப்படங்களை பார்ப்போம். இப்போ இந்த திரை விமர்சனத்தை பார்ப்போம். இந்த திரை விமர்சனத்தில் Mari Selvaraj இயக்கி ப்ரொடியூஸ் பண்ணி வெளியில் வந்திருக்க தமிழ் படம் வாழை, அதை தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தோம்னா, இது வந்து நம்ம மாரி செல்வராஜோட பயோபிக்னு தான் சொல்லணும். அவரோட எங்கேஜோட பயோபிக் அண்ட் ஹாட் ஸ்டாரும் வந்து இதை கோ ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க இந்த படத்தை. இந்த படத்தோட சப்ஜெக்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சின்ன பையன் அவனோட குடும்ப சூழ்நிலையினால அவன் வந்து கூலி வேலைக்கு போகணும், போய்கிட்டே தான் வந்து ஸ்கூலுக்கும் போகணும். வீக்கெண்ட் ஆனாலே ஒரு வாழை மரத்தை வெட்டி அதை வந்து தூக்கிட்டு போய் லாரியில ஏத்துறது தான் வந்து குடும்பத்தோட வேலை பிளஸ் அவனோட வேலை. ஸோ இது வந்து அவனுக்கு வந்து பிடிக்கல. இது வந்து ரொம்ப டிமாண்டிங்கான ஜாப், ரொம்ப வெயிட் எல்லாம் தூக்குறது ஒரு சின்ன பையனுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். அந்த சின்ன பையனுக்கு வந்து ஒரு வீக்கெண்ட் ஆனா விளையாடணும்னு தோணும், ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியா இருக்கணும்னு தோணும். ஆனா அந்த வீக்கெண்ட் ஆனா அவனால விளையாட முடியாது. அந்த வாழையை வெட்டி எடுத்துட்டு போயிட்டு லாரியில ஏத்துறது வந்து அது கஷ்டமானது இருக்கிறதுனால அவனுக்கு இந்த வேலையே பிடிக்காது. அவங்க அம்மா வந்து எப்ப பார்த்தாலும் அவனை வந்து இந்த வேலைக்கு வந்து அவனை கூப்பிட்டு போயிடுவாங்க. ஸோ இதுல அவன் மாட்டிக்கிட்டு தவிக்கிறது. அண்ட் அந்த ஸ்கூல்ல போகும்போது அங்க ஸ்கூல்ல இருக்கிற டீச்சரை அவன் வந்து லவ் பண்ற மாதிரி காமிக்கிறாங்க. அது வந்து நிஜமாவே நல்லா அழகா இருக்கு. அண்ட் நம்ம லைஃப்ல கூட நிறைய பேர் வந்து நம்ம டீச்சர் எல்லாம் லவ் பண்ணிருப்போம். ஆனா அந்த லவ் வந்து என்ன மாதிரியான லவ்ன்றதை வந்து ரொம்ப அழகா வந்து இந்த படத்துல சொல்லியிருப்பாரு Mari Selvaraj. அதுதான் இந்த படத்தோட ஒரு சின்ன ஹைலைட். ஒரு டீச்சரை லவ் பண்றோம்னு சொன்ன உடனே நம்ம எல்லாம் வேற மாதிரி தான் பார்ப்போம். இங்க வந்து அது இல்ல அப்படின்றத வந்து ரொம்ப அழகா காமிச்சிருக்காரு அவரு. அண்ட் அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, ஒரு சுச்சுவேஷன்ல வந்து இவன் வந்து ஸ்கூல்ல டான்ஸ் ஆடணும்ன்றதுனால அவன் வேலைக்கு போகாம கட்டடிச்சுட்டு போறான். அந்த இதனால வந்து அவங்க அம்மாவோட கோவத்துக்கு ஆளாகிறான். அவங்க அம்மா வந்து அவனை ஒரு சாப்பிட கூட விடாம அடிச்சு துரத்துறாங்க. ஸோ இந்த சம்பவத்துல ஒரு கெட்ட விஷயத்துல அவனுக்கு ஒரு நல்லது நடக்குது, ஆனா இன்னொரு ஒரு கெட்ட விஷயம் நடக்குது. அது என்ன கெட்ட விஷயம் அப்படின்றது தான் இந்த படத்தோட மொத்த கதை. இதுல நடிச்சிருக்க அந்த சின்ன பையன், அவனுக்கு ஒரு ஃப்ரெண்ட் இருக்கான். ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா ரஜினி ஃபேனு, கமல் ஃபேனு. அவங்க ரெண்டு பேரும் அந்த ரஜினி கமலுக்காக அடிச்சுக்கிற ஒரு விஷயம் அதெல்லாம் வந்து ரொம்ப அழகா நேர்த்தியாவே பண்ணியிருக்காங்க, ரசிக்கிற மாதிரி இருக்கு. அண்ட் ஒரு சீன்ல பாத்தீங்கன்னா வந்து வாழை வெட்டி போறதுக்கு வந்து அவங்க அம்மா கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக என்ன பண்றான் அப்படின்னா வந்து ஒரு பின் எடுத்து காலில் குத்திக்கிறான் பையன். குத்திக்கிட்டு அவங்க அம்மா கிட்ட வந்து காலில் அடிபட்டுச்சுமா, முள்ளு குத்திச்சுமா, அதனால என்னால இன்னைக்கு வேலைக்கு வர முடியாதுன்னு சொல்றான். இதே இன்னொருத்தன் பாத்தீங்கன்னா அவனோட ஃப்ரெண்டு வந்து கமல் ஃபேனு. அவன் என்ன சொல்றான்னா, நீயும் குத்திக்கூடா அப்படின்னு சொன்னா, இல்ல நான்லாம் வந்து கமல் ஃபேனு, எங்களுக்கெல்லாம் நடிக்க தெரியாதா, நான் ஏன் முள்ளு எடுத்து குத்திக்கணும், அது இல்லாம நான் நடிச்சே காட்டுவேன் அப்படின்ற மாதிரி காட்டுவான். கடைசியில அவன் மாட்டிப்பான் அவங்க அம்மா கிட்ட. அதுக்கப்புறம் தான் ரஜினி ஃபேன்ஸ் தான் சூப்பர், கமல் ஃபேன்ஸ் வந்து வேலைக்கு ஆகல அப்படின்ற மாதிரிலாம் வந்து ரொம்ப அழகா வந்து ஹைலைட் பண்ணிருப்பாங்க. அந்த காலத்துல ரஜினி கமல் ஃபேன்ஸ் எப்படி அடிச்சுப்பாங்க அப்படின்றதெல்லாம் வந்து ரொம்ப நேர்த்தியா காமிச்சிருந்தாங்க. அது நிஜமா ரசிக்கிற மாதிரி இருக்கு. அதெல்லாம் தான் இந்த படத்தோட ஹைலைட். அந்த பையன் வந்து அவங்க அம்மாவுக்கு தெரியாம ஸ்கூலுக்கு டான்ஸ் ஆட போறது, அதுக்கப்புறம் வந்து அங்க சாப்பாடு கூட இல்லாம போயிடுறான். டான்ஸ்லாம் ஆடி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பசி தாங்க முடியாம சாப்பிடுறதுக்கு அவஸ்தைப்படுறான். இவன் வேலையை தான் சுமந்துட்டு வந்து டெய்லி கூலி வேலையை பாக்குறான். ஒரு நேரத்துல அவனுக்கு அந்த வாழைப்பழத்தை சாப்பிட கூட முடியாம போயிடுது. அதெல்லாம் வந்து அழகா வச்சிருந்தாங்க. அந்த வாழை சுமந்துட்டு போறவங்க நிறைய பேர் வந்து ரோட்ல போறவங்களுக்கு எல்லாம் வந்து பசிக்குதுன்னா வாழைப்பழத்தை எடுத்து கொடுக்குறாங்க. இதை தூக்கிட்டு போன இவனுக்கு ஒரு சுச்சுவேஷன்ல அந்த வாழைப்பழமே கிடைக்க மாட்டுது. அதெல்லாம் வந்து பயங்கரமான ஒரு ஸ்கிரீன் பிளே. அதெல்லாம் உண்மையாவே நடந்த ஒரு சம்பவம் இவரோட லைஃப்ல. அதுக்கப்புறம் அவன் வீட்டுக்கு வந்து அவங்க அம்மாவுக்கு தெரியாம சாப்பாடு எடுத்து போட்டு சாப்பிடுறது, அதை அவங்க அம்மா பார்த்துட்டு அவனை அடிக்க வரும்போது திருப்பி அந்த சாப்பாடையும் அவன் போட்டுட்டு பயந்து தப்பிச்சு ஓடுறான். அதுக்கப்புறம் திருப்பி வந்து வீட்டுக்கு வரான், பெரிய டிராஜடியை பாக்குறான். ஆனா அந்த டிராஜடியை கூட அவன் எப்படி பாக்குறதுன்னு தெரியல. ஏன்னா ஒரு சின்ன பையன் ஒரு பக்கம் அழுகுறான். அந்த அழுவும் போதே அவனுக்கு பசி தாங்க முடியாம வீட்டுல போய் சாப்பிட போறான். திருப்பி சாப்பிட போகும்போது அவங்க அம்மா வராங்க. ஆனா அது அவனுக்கு தெரியல, அவங்க அம்மா அவனை அடிக்க தான் வராங்கன்னு நினைச்சு திருப்பியும் பயந்துட்டு அவன் ஓடுறான். இதெல்லாம் வந்து அப்படியே நம்ம நெஞ்சியே உருக்குது. ஏழையோட லைஃப்ல எவ்வளவு எல்லாம் கஷ்டம் இருக்கும் அப்படியே பார்த்தோம்னா நம்ம அழுதுருவோம். படத்தை பார்த்து முடிச்சுட்டு எல்லாரும் தியேட்டர்ல இருந்து ஏஞ்சி வரும்போது திரும்பி பாக்குறேன், எல்லாருமே பயங்கர சைலண்ட், யாருமே பேசல. இதே இன்னொரு படம் பார்த்தேன், சூரியோட படம் பார்த்தேன். அதுல வந்து டேரக்டர் வந்து ஒரு கொஸ்டின் மார்க் மாதிரி வச்சார். வெளியில வரும்போது நிறைய பேர் வந்து கடுப்பாய் பேசிட்டு தான் வந்தாங்க. ஆனா இந்த படம் பார்த்துட்டு எல்லாம் வந்து பின் டிராப் சைலன்ஸ்ல தான் வெளில வந்தாங்க. ஒரு ஒரு மணி நேரத்துக்கு என்னாலேயே வந்து எதுவுமே பேச முடியல. இந்த படத்தை ரிவ்யூவே வந்து நான் நேத்து பார்த்தேன், இன்னைக்கு தான் இந்த படத்தை ரிவ்யூவே போடுறேன். என்னால வந்து போடுறதுக்கு கூட முடியல. ஏன்னா அந்த இம்பாக்ட் வந்து அந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ ஒரு ஏழையோட எமோஷன்ஸ், அவங்களோட இன்பம் துன்பம், அவங்களோட சஃபரிங்ஸ் அதெல்லாம் வந்து எப்படி ஆகுது அப்படின்றதையும் காமிச்சிருப்பாரு. இது ஒரு வியாபாரி, இவங்க வந்து ஒரு ஒரு ரூபாய் தான் வந்து கூலியாவே வாங்குறாங்க அந்த வாழையை தூக்கிட்டு போறது. ஆனா அது ரொம்ப கம்மியான கூலின்ட்டு அதை வந்து ஏத்தி கேட்கறாங்க. அந்த ஒரு ரூபாவை ஏத்தி கேட்கும் போது முதலாளி வந்து கொடுக்க மாட்டாரு. கொடுக்கலன்னா இவங்க ஸ்ட்ரைக் பண்றாங்க. இவங்க ஸ்ட்ரைக் பண்றதுக்கு வேற வழியே இல்லைன்னு அந்த ஒரு ரூபாவை கொடுத்துட்டு அந்த முதலாளி வந்து ஒரு செக் வைக்கிறான். அந்த செக்கு தான் வந்து இவங்க லைஃபையே புரட்டி போடுது. ஒரு முதலாளி வந்து ஒரு தொழிலாளியோட லைஃபையே வந்து எப்படி வந்து மாத்துறான், ஒரு லைஃபையே எப்படி அழிக்கிறான்றதை வந்து இந்த படம் வந்து ரொம்ப தெளிவா ரொம்ப ஒரு இறுக்கமான இதயத்தோட வந்து பாக்குற மாதிரி இருக்கு. இதெல்லாம் பார்த்தோம்னா நிஜமாவே வந்து முதலாளிகளே வந்து அதுக்கப்புறம் யோசிப்பாங்க பழகுது. இந்த படத்தை பார்த்தாங்கன்னா நாம வந்து ஒரு சில விஷயத்த வந்து ஒரு காசுக்காக ஒரு சில விஷயம் பண்ணக்கூடாது, அது ரொம்ப தப்பு, அது வந்து ஒரு கர்மாவாவே மாறும்ன்றது வந்து நிறைய பேர் வந்து இந்த படத்தை பார்த்தா திருந்துறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப அற்புதமா எடுத்திருக்காங்க இந்த படத்தை. இந்த படத்துல ஆக்டிங் அண்ட் பர்ஃபார்மன்ஸ் பத்தி பேசணும் அப்படின்னா ஹீரோவா நடிச்சிருக்க அந்த சின்ன பையன், அவனோட ஃப்ரெண்டு, அவனோட ஆக்டிங்கும் வந்து ரொம்ப சூப்பராகவே இருக்கு. அவன் ஒரு கமல் ஃபேனு. ஹீரோ அந்த சின்ன பையன் வந்து டீச்சரை லவ் பண்ணுவான். அதுக்கு ஒவ்வொரு சீன்லயும் வந்து ஹெல்ப் பண்றது வந்து அந்த இன்னொரு சின்ன பையன் தான். அது வந்து நிஜமாவே நமக்கு அந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்டு இருப்பாங்க, நம்ம லவ் பண்ணும்போது நமக்கு ஹெல்ப் பண்றது. அதெல்லாம் வந்து நம்ம லைஃப்ல நடந்ததை ரீகால் பண்ற மாதிரியே இருக்கு. சூப்பரா இருக்கு. இந்த அதுக்கப்புறம் டீச்சரா வர நிகிலா விமல் வந்து அவங்க ரொம்ப அழகாவே நடிச்சிருக்காங்க. ஒரு கிராமத்துல வந்து ஒரு டீச்சர் வேணும்னா இவங்களை முதல்ல அனுப்பிச்சிடலாம் பழகுது. ஏன்னா அவ்வளவு சூப்பரா அவங்களும் நடிச்சிருக்காங்க. அவங்கள பார்க்கும்போது நமக்கே ஒரு ஆசையா இருக்கும், நம்மளே ஒரு ஸ்டூடெண்டா மாறின ஒரு ஃபீல் இருக்கும் அவங்கள லவ் பண்ற மாதிரி. டீச்சரை லவ் பண்றதுக்கு வந்து டீச்சரோட கர்ச்சீஃப் கீழே வந்துரும், அதை எடுத்து வச்சுட்டு அதை வச்சுட்டு அந்த பையன் லவ் பண்ற மாதிரி அதெல்லாம் வந்து ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. அண்ட் அதெல்லாம் விட இது என்ன மாதிரியான லவ்ன்றதை வந்து Mari Selvaraj வந்து ஒரு டயலாக் அந்த பையனுக்கு கொடுத்து சூப்பரா புரிய வச்சிருப்பாரு. ஆடியன்ஸ் மூஞ்சில வந்து கரிய போஸ்ட் மாதிரி இருக்கும். சில பேர் அது வேற மாதிரியான லவ்னு நினைக்கும் போது, ஃபார் எக்ஸாம்பிள் வந்து டீச்சர் கிட்ட வந்து நீங்க அழகா இருக்கீங்க டீச்சர் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த புடவையில. அப்ப அந்த டீச்சர் கேட்பாங்க, ஏன் நான் நேத்து அழகா இல்லையா அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு அந்த பையன் என்ன சொல்லுவான்னா வந்து இது வரைக்கும் நீங்க எங்க அம்மா மாதிரி அழகா இருந்தீங்க, இன்னைக்கு எங்க அக்கா மாதிரி அழகா இருக்கீங்கன்னு. அதுதான் அவன் பண்ற அந்த லவ். அதை ரொம்ப அழகா காமிச்சிருக்காங்க. படத்தோட ரிவ்யூ ஷோ பார்த்துட்டு நிறைய டேரக்டர்ஸ்லாம் வந்து அவங்க சின்ன வயசுல அவங்க டீச்சர்ஸை லவ் பண்ணதை பத்தி எல்லாமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இந்த படம் வந்து நம்மளோட லைஃபையுமே வந்து ரீக்ரியேட் பண்ண மாதிரி தான் இருக்கும். நிறைய சீன்ஸ் அதெல்லாம் வந்து நிஜமாவே ரசிக்க வைக்குது. எல்லாருமே அவங்கவுங்க டீச்சர்ஸை லவ் பண்ணியிருப்பாங்க. டீச்சர்ஸை லவ் பண்ணாத கேரக்டரே இருக்க முடியாதுன்ற மாதிரி தான் இருக்கும். மேபி நிறைய பேர் சொல்ல மாட்டாங்க, வெளியில சில பேர் சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி ஒரு ஏழையா இருக்க ஒரு பையனோட லைஃப்ல எவ்வளவு கஷ்டங்கள் இருக்கும், ஒரு ஸ்கூலுக்கு போயிட்டே வேலை பண்றது வந்து எவ்வளவு கஷ்டம், அவனோட எமோஷன்ஸ், வேலைக்கு போக கூடாதுன்னு அவன் வந்து கட்டிலுக்கு அடியில போய் ஒளிஞ்சுப்பான், அவன் அம்மாவை பார்த்து பயப்படுறது. அதே மாதிரி அவன் கஷ்டப்படும் போதெல்லாம் அவங்க அக்கா தான் அவனுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. அண்ட் அக்காவும் அவனோட ஃப்ரெண்டும், அக்கா கேரக்டர்ல வரவங்களும் வந்து குக் வித் கோமாளியில வர திவ்யா, அவங்க அவங்களோட பெர்ஃபார்மன்ஸும் வந்து ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சு. அவங்க அக்காவை லவ் பண்ற கலையரசன் வந்து அவரோட ஆக்டிங் அண்ட் பர்ஃபார்மன்ஸும் வந்து நிஜமாவே நல்லா இருந்துச்சு. அவர் வந்து அந்த குடும்பத்துக்கே ஒரு சப்போர்ட் வர மாதிரி இருந்துச்சு. அது வந்து சூப்பரா இருந்துச்சு. டேரக்டர் வந்து எல்லாருமே அழகா நடிக்க வச்சிருக்காரு. ஏன்னா இது வந்து அங்க இருக்கிற ஆளுங்களே ஒரு எடுத்துட்டு வந்து போட்டிருக்காரு. ஸோ ரொம்ப நேச்சுரலாவே நடிச்சிருக்காங்க. படம் நிஜமாவே நல்லா இருக்கு. படத்தோட சினிமாட்டோகிராஃபியும் சூப்பரா இருந்துச்சு. படத்தை ஸ்டார்ட் பண்ணும் போதே வாழைன்றதை காமிக்கிறது வந்து டாப் ஆங்கிளும், அதே மாதிரி முடியும் போதும் வந்து அந்த வாழையோட டாப் ஆங்கிள் காமிச்சது, அந்த வில்லேஜோட எல்லா ஆங்கிளையும் வந்து அழகா கவர் பண்ணுது. ஸோ சினிமாட்டோகிராஃபியும் இந்த படத்துக்கு வந்து நிஜமாவே ஒரு பிளஸ். சந்தோஷ் நாராயணனோட அந்த பிஜிஎம்ஸ் அண்ட் அவரோட சாங்ஸ். இந்த படத்துல சாங்ஸ் பாத்தீங்கன்னா லாஸ்ட்ல ஒரு சாங் வருது, அது நிஜமாவே நல்லா இருக்கு. ஆல்மோஸ்ட் முடிஞ்சிட்டதுக்கு அப்புறம் போட்டாங்க அந்த சாங். அவங்களோட கஷ்டத்தை எடுத்து சொல்ற மாதிரியான பாட்டு. ஆனா பட் அந்த பாட்டு வந்து அந்த லிரிக்ஸ் எல்லாமே சூப்பரா இருக்கு. இந்த வாழை படத்துல வந்து Mari Selvaraj அவர் ஒரு அரசியல் தான் பேசுவாருன்னு அவ எல்லாரும் பார்த்துருப்பாங்க. ஆனா இது வந்து அவர் அரசியல் பேசுறதுன்றத விட உண்மையாவே நடந்த ஒரு சம்பவம். நம்ம வந்து நியூஸ் பேப்பர்ல எல்லாம் ஒரு சில கொடூரமான நியூஸை பார்ப்போம், அதோட பிக்சரை பார்ப்போம், அதுக்கப்புறம் நம்ம அதை கடந்து போயிடுவோம். இது வந்து Mari Selvaraj வாழ்க்கையில நடந்த அந்த நியூஸ் பேப்பர்ல வர மாதிரியான ஒரு சம்பவம், அதை அவர் வந்து படமா ஆக்கியிருக்காரு. நம்ம எல்லாருமே Mari Selvaraj கிட்ட இருந்து ஒரு விஷயம் நல்லா கத்துக்கணும். பா ரஞ்சித்தோட ஒரு ஸ்பீச் கூட பார்த்தேன். அவரே வந்து ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு. அவரு அவர் ரியல் லைஃப்ல நடந்த ஒரு சீனை வந்து படத்துல வச்சதுக்கே வந்து அவர் போய் அழுதாரு, ரொம்ப சந்தோஷப்பட்டாருன்ற மாதிரி சொன்னாரு. பட் Mari Selvaraj வந்து அவரோட பயோபிக்கே வந்து எடுத்தது வந்து சாதாரண விஷயம் இல்ல. அண்ட் அதையும் வந்து ஹாட் ஸ்டாரை வந்து கோ ப்ரொடியூஸ் பண்ண வைக்கிறது சாதாரண விஷயம் இல்ல. இன்னொரு விஷயம் அவர்கிட்ட இருந்து பார்த்தோம்னா, இந்த படத்தை வந்து நிறைய டைரக்டர்ஸை வந்து ப்ரிவியூ ஷோ பார்க்க வச்சுட்டாரு. பா ரஞ்சித் ஒரு விஷயம் அழகா சொல்லியிருந்தாரு அவரோட ஸ்பீச்ல. நான்லாம் வந்து என் படத்தை மத்தவங்க பார்த்தாங்களானே நான் வந்து கேட்க மாட்டேன், கேட்கறதுக்கே ரொம்ப கூச்சப்படுவேன். சில பேர் பார்த்திருப்பாங்க, பார்த்துட்டும் சொல்ல மாட்டாங்கன்ற மாதிரி ரொம்ப அழகா பேசியிருப்பாரு. நம்ம எல்லாமே அப்படிதான் பண்ணுவோம். இன்ஃபேக்ட் இந்த யூடியூப் ரிவ்யூ வீடியோஸ் கூட நான் நிறைய பேர்கிட்ட ஷேரே பண்ண மாட்டேன். பட் Mari Selvaraj பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவர் அவரோட படத்தை வந்து எல்லா டைரக்டர்ஸையும் கூப்பிட்டு, மேக்ஸிமம் இண்டஸ்ட்ரியில இருக்க தமிழ் டைரக்டர்ஸை கூப்பிட்டு, ஈவன் மணிரத்னம் கூட பார்த்துட்டு அவரை பேச வச்சிருக்காரு. அது வந்து மார்க்கெட்டிங்கான வந்து பெரிய விஷயம். நம்ம ஒரு விஷயத்த செய்யறது வந்து இம்பார்ட்டன்ட் இல்ல, அதை நம்ம எப்படி மார்க்கெட் பண்றோம் அப்படின்றது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட்ன்றது. மாரி செல்வராஜோட இந்த வெற்றியை வந்து எப்படி வந்துச்சுன்றதை வந்து நான் அவரோட இந்த மார்க்கெட்டிங் ஸ்கில்ஸை வந்து பார்த்து கத்துக்கிட்டேன். அண்ட் இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் இதெல்லாம் ட்ரை பண்ணுங்க. நீங்க ஏதாவது ஒரு விஷயம் பண்ணீங்கன்னா அதை உங்களுக்குள்ளேயே வச்சுக்காதீங்க, அதை நீங்க தான் மார்க்கெட் பண்ணணும். அது இன்னொருத்தர் வந்து மார்க்கெட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா அது ரொம்ப டைம் ஆகும். நீங்க வேகமா வளரணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க பண்ணதை நீங்க தான் மார்க்கெட் பண்ணணும். இந்த படத்தை யார் போய் பார்க்கலாம்னா எஸ்பெஷலி ஃபேமிலி ஆடியன்ஸ் அண்ட் ஒரு அம்மா ஒரு பையன் கண்டிப்பா பார்க்க வேண்டிய ஒரு படம். பசங்க பார்க்க வேண்டிய படம். ஏன்னா பசங்க லைஃப்ல கூட எவ்வளவு கஷ்டம் இருக்கு. இன்னைக்கு வந்து நம்ம பசங்களா இருக்கும் போது நமக்கு வந்து நம்ம அப்பா அம்மா எல்லாத்தையுமே கொடுத்துட்றாங்க. அது மாதிரி இல்லாத ஒரு பையன் வந்து எவ்வளவுலாம் கஷ்டப்படுறான்றத வந்து ஒரு பையன் பார்த்தான்னா நிஜமாவே தெரிஞ்சுப்பான். அதே மாதிரி அம்மாவும் வந்து ஒரு பையனை வந்து எவ்வளவுதான் கஷ்டப்பட்டாலும் அவனை நம்ம எப்படி ட்ரீட் பண்ணணும்ன்றது வந்து அம்மா புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு கதை. இதை வந்து படமா மட்டும் பார்க்க முடியாது, மாரி செல்வராஜோட லைஃப்ல இருந்து எடுத்துக்க வேண்டிய பாடமா தான் நம்ம இந்த படத்தை பார்க்கணும். And thanks guys, thanks for வாட்சிங் this review video. Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ உங்களோட சப்போர்ட் நிறைய எங்களுக்கு தேவை. Thanks. Next வீடியோல பார்ப்போம்.